ரெண்டாவது, பரிசுத்த ஆவியானவரை குறித்து துக்கப்படுத்தாதிருங்கள்னு சொல்லிட்டு என்ன சொல்றாரு? சகல விதமான கசப்பும் கோபமும் மூர்க்கமும் கூக்குரலும் தூஷணமும் மற்ற எந்த துர்க்குணமும் உங்களை விட்டு நீங்க கடவுது. இன்னைக்கு கடைசி காலத்துல சபைகளுக்குள்ள இது அதிகப்படியாய் காணப்படுகிறது. சபையில கூட போதனைகள் கொடுக்கும்போது ஜனங்களுக்கு நம்ம எப்படி போதனை கொடுக்கிறோம்னு பார்க்கணும். அந்த போதனை என்ன விதமா இருக்குன்னு பார்க்கணும். அந்த போதனையினுடைய விதம் அவனுக்கு பக்தி விருத்திக்கு ஏதுவாகத்தான் இருக்கணுமே ஒழிய ஒரு நாளும் அவனை என்டர்டெயின் பண்ணக்கூடியதாக இருக்கக்கூடாது. ஊழியத்தின் ஆரம்பத்தில் ஒரு சில ஊழியர்களை நான் பின்பற்றினேன். அவர்களை நான் ஆரம்பத்தில் பார்த்துருக்கிறேன், முப்பது வருஷத்துக்கு கிட்ட பார்த்துருக்கிறேன். அவங்களுடைய வே ஆஃப் ப்ரெசன்டேஷன் அப்படிம்பாங்க, மினிஸ்ட்ரியில் வே ஆஃப் ப்ரெசன்டேஷன். அவங்க வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ப்ரெசன்டேஷன் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, வசனம் கொஞ்சம் இருக்கும், கூட ஒரு சின்ன கதை இருக்கும், அப்படியே ஒரு சின்ன ஜோக்ஸ் இருக்கும். இதெல்லாம் சேர்ந்து அப்படி பேக்கேஜாக அவங்க கொண்டு வரும்போது ஒரு என்டர்டெயின் அப்படி உட்காந்துருப்பாங்க. ஆனால் இது எனக்கு அப்பொழுது சரி என்று பட்டது. என்னுடைய ஊழியங்களிலும் அப்படித்தான் வெளிப்பட்டது. ஆனால் போக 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 பரிசுத்த ஆவியானவர் அப்போஸ்தலர் நடவடிக்கைகளை படித்துக்கொண்டே வரும்போது சில காரியங்களை உணர்த்த தொடங்கினார். அதாவது வசனம் ஆவியானவர் அங்கே கொடுக்கிறது. நடுவில் நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய ஜோக்ஸு கொண்டு வரக்கூடியதான உங்கள் சம்பந்தப்பட்டதெல்லாம் மாம்சம் கொடுக்கக்கூடியது. ஆவியும் மாம்சமும் சேர்ந்து அங்கே வராது. அப்ப என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, பரிசுத்த ஆவியானவருடைய ஹண்ட்ரட் பர்சன்ட் கண்ட்ரோலுக்கு கீழே மெசேஜ் இல்லை. அந்த இடத்துல கூட கொஞ்சம் என்ன வருது, உங்க மாம்சமும் கலக்குது. நம்ம என்ன பண்றோம்னா, க்ரௌடை நம்ம என்டர்டெயினாக வச்சுக்க விரும்புகிறோம், அல்லது க்ரௌடை நம்ம பக்கம் திருப்ப விரும்புகிறோம், அல்லது க்ரௌட் நம்ம சொல்றதை கேட்க வைக்கிறதுக்காக நம்ம என்ன பண்றோம், நடு நடுவில் கொஞ்சம் காரியங்களை அவங்கள ஐஸ் பிரேக்கிங் அப்படின்னு சொல்லுவாங்க, ஐஸ் பிரேக் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்கள அப்படியே நம்ம பக்கம் என்டர்டெயின் பண்றதுக்கு சில காரியங்களை சொல்லி சொல்லி கொண்டாடுவோம். இது ஒரு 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 காலகட்டத்தில் சரி, ஒரு காலகட்டத்தில் இது சரியாகத்தான் இருந்தது என்னை பொறுத்த வரைக்கும். ஆனால் அதற்கு பிறகு ஆவியானவர் உணர்த்தினார், ஆவியானவர் பேசுகிறதற்கும் நீ பேசுறதுக்கும் டிஃபரன்ஸ் இருக்கு. கொஞ்சம்தான் கொஞ்சம்தான் ஆவியானவர் பேசினாரு, நடுவில் நீ உன்னோட சுயத்தை கலக்கிற. ஏன்னா ஜனங்களை என்டர்டெயின் பண்றதுக்காக. இப்போ அவங்க சிரிச்சிட்டாங்க, அவங்க கொஞ்சம் சந்தோஷமாயிட்டாங்கன்னா எக்ஸ்ட்ரா ரெண்டு ஜோக்கை போடுவோம், ஏன்னா அவங்க அதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்றாங்கன்னு சொல்லி. இதெல்லாம் பிரசங்கியார்கிட்ட இருக்கிற பிரச்சனை. ஸோ அப்போ அவங்க தூக்கி போடும்போது உடனே அவங்க இன்னும் ஜாலியாகி என்டர்டைன். நீங்கள் கடைசியாக முடிச்சுட்டு போகும்போது கேளுங்களேன், முடிச்சுட்டு போகும்போது எப்படி இருந்துச்சு மெசேஜ் அப்படின்னா, ஐயோ அவர் பயங்கர ஜோக்காக பேசுகிறாருங்க, அவர் ஒரு ஜோக் சொன்னார் பாருங்க. நான் ஒரு இருபது பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பேசின போது ஒருத்தர் சமீபத்தில் மீட் பண்ணேன். அவர் சொன்னார், அதில் ஒரு ஜோக் சொன்னீங்க பாருங்க, அது இன்னும் என்னால் மறக்க முடியாதுன்னாரு. நான் நினச்சேன் என்னுடைய மெசேஜ் அது ஃபெயிலியர்.
ஜோக்கு ஞாபகத்தில் இருக்கக்கூடாது. ஆவியானவர் என்னை உணர்த்தினாரு, என்னை குத்தினாரு, அன்னைக்கு நான் மனம் திரும்பினேன், அது என் இருதயத்துக்குள்ள இன்னைய வரைக்கும் மாற்றத்தை உண்டாக்கி இருக்குன்னு அவர் சொல்லி இருந்தாருன்னா அந்த மெசேஜ் சக்சஸ். இதுதான் பரிசுத்த ஆவியை பக்தி விருத்திக்கு ஏதுவா பேசுறது. நம்ம பல நேரங்களில் இந்த மாம்சத்தை கலந்துடுறோம் உள்ள, ஜனங்களை திருப்திப்படுத்துறதுக்காக, ஜனங்களை அட்டென்ஷன்ல கொண்டு வரதுக்காக, க்ரௌடை வந்து நம்ம என்டர்டெயினாக வச்சுக்கிறதுக்காக நம்ம செய்கிறோம். ஒரு பீரியட்ல ஆண்டவர் சொன்னார், இதை செய்யாத, இதை செய்யவே செய்யாத, இதை செஞ்சினா உன் மாம்சமும் என் ஆவியும் போராட ஆரம்பிக்குது. ஆவி போயிட்டே இருக்கும்போது நடுவில் மாம்சம் வந்துடுது. ஜனங்க நீ நினைக்கிற ஜனங்க அட்டன்டிவா இருக்காங்கன்னு, ஜனங்க என் அட்டென்ஷன்லேருந்து உன் அட்டென்ஷனுக்கு போயிட்டாங்க. இது ரொம்ப யோசிச்சு நம்ம செய்ய வேண்டிய ஒரு விஷயம். நான் சொல்றேன், நீங்க பேசிக்கொண்டே இருங்க, பரிசுத்தாவில நிரம்பி பேசிக்கிட்டே இருங்க. நீங்க எந்த ஜோக்கும் சொல்லவே வேண்டாம், நீங்க எந்த விதமான கதை கூட சொல்ல வேண்டாம். ஆனால் உன்னை நோக்கி க்ரௌட் ஹண்ட்ரட் பர்சன்ட் அட்டென்ஷன்லேயே உட்கார்ந்துருக்கும். அந்த அட்டென்ஷனை கொண்டு வந்தது நீங்கள் அல்ல, உங்கள் வாயின் வார்த்தையின் மூலமாய் பரிசுத்தாவியானவர். உன் பக்கம் அப்படியே ஹண்ட்ரட் பர்சன்ட் உட்கார வச்சிருப்பாரு. அவங்க இந்த பக்கம் அந்த பக்கம் திரும்பவே மாட்டாங்க. அப்படித்தான் இயேசுவானவர் உட்கார வச்சார். மூணு நாள் உட்கார வச்சிருக்கிறார் பாருங்களேன் ஒரு க்ரௌடை. காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் உட்கார வைக்கிறார் பாருங்களேன் ஒரு க்ரௌடை. அவர் அவர் ஒரு அற்புதத்தையும் செய்யல, அடையாளத்தையும் செய்யல. நீங்க யோசிச்சு பாருங்க, அந்த மலை பிரசங்கத்துல என்ன அற்புத அடையாளம் நடந்துச்சு? ஒண்ணுமே கிடையாது. ஆனா ஜனங்க அட்டன்டிவா உட்காந்துருக்கான் பாருங்க. சாப்பாடு தண்ணி இல்லாம ஒருத்தன் உட்காந்து கேட்கறான்னா அப்ப அந்த வேர்டு எப்படி இருந்திருக்கும் பாருங்களேன். அப்படி நீ பரிசுத்த ஆவியில நிரம்பி பேசும்போது, பரிசுத்த ஆவியானவர் உனக்குள்ள இருந்து பேசும்போது, உன் மாம்சம் கலக்காம ஹண்ட்ரட் பர்சன்ட் வாயின் வார்த்தைகள் புறப்பட்டு வரும்போது அது ஜனங்களுடைய இருதயத்துக்குள்ளே நேரடியாய் போகும். அதுதான் பக்தி விருத்திக்கு ஏதுவான வார்த்தை. இதழோட கூட எப்ப நீங்க உங்க மாம்சத்தை கலக்குறீங்களோ அது கெட்ட வார்த்தை. அந்த இப்போ நீங்க பாருங்க, சிலருடைய ஃபுட்டுக்கும் நம்ம ஃபுட்டுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்கு. பிரிட்டிஷர்ஸோட ஃபுட்டை பாருங்க, அப்படியே பொட்டேட்டோவை மேஷாக அப்படியே வச்சு அப்படியே சாப்பிடுவாங்க. அதோட கூட நம்ம என்ன பண்ணுவோம், சில மசாலாவை கலப்போம் போட்டு அப்படி வாசனை கீசனை போட்டு, ஏன்னா அப்போதாங்க டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்தியன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி மாத்துறோம் இல்லையா? இந்த நம்ம அந்தந்த ஏற்ற மாதிரி, கிரேக்கனுக்கு ஏற்ற மாதிரி, யூதனுக்கு ஏற்ற மாதிரி இப்படிலாம் மாத்துறோம்ல. ஆனால் பரிசுத்த ஆவியானவர் வரும்போது அந்த வார்த்தை அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அவர் மாற்றுவார், நீங்கள் மாற்ற வேண்டாம், அவரே மாற்றுவார். அந்த வார்த்தை அவங்களுக்குள்ள அவங்களுக்கு ஏற்ற மாதிரி போகும். உட்காந்துருக்கிறோம் ஐம்பது பேர்னா ஐம்பது பேருக்கும் அந்த வார்த்தை ஐம்பது விதமாய் போகும். ஐயாயிரம் பேர்னா ஐயாயிரம் பேருக்கும் ஐயாயிரம் விதமாய் போகும். அதை செய்ய பரிசுத்த ஆவியானவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அந்த க்ரௌடு மொத்தத்தையும் நீங்க ஆதாயம் பண்ணணும்னா, கர்த்தருக்குள்ள கொண்டு வரணும்னா முதல்ல நீங்க கர்த்தருக்குள்ள இருந்து பேசணும். ஹண்ட்ரட் பர்சன்ட் கர்த்தருக்குள்ள இருந்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் க்ரௌட் ஆவியானவருடைய கண்ட்ரோல்ல இருக்கும். உன் வாயின் வார்த்தைகள் ஒன்றும் கெட்ட வார்த்தையா இருக்காது, அத்தனையும் பக்தி விருத்திக்கு கேட்கிறவர்களுக்கு பிரயோஜனமாக இருக்கக்கூடிய பக்தி விருத்திக்கு ஏதுவான வார்த்தையாக இருக்கும். அதை தான் பரிசுத்த ஆவியானவர் சொல்றார்.